Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து tnpsc group 4ல் important questions என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்வுகளுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே வாரம் தான் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து important questions வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ ஒன் பை ஒன்னாக கொஸ்டின்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தம்முடைய 5 வயது வரை ஊமையாக இருந்த பின் திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறன் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது 5 வயது வரையுமே பார்த்தீங்கன்னா ஊமையாக இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து திருச்செந்தூர் முருகனை போய் வேண்டிட்டு வந்ததுக்கப்புறமா அவருக்கு வந்து பேச்சு திறன் வந்திருக்கு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, நான்மணி மாலை என்பது யாது அப்படின்னு கேட்குறாங்க. சிற்றிலக்கியம். Most important question friends. அடுத்தது மூணாவது, நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து எத்தனை வெண்பாக்கள் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. நீதிநெறி விளக்கங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே வந்து 102 பாடல்கள் இருக்குது. அடுத்தது நாலாவது, பொருந்தாததை தேர்ந்தெடுங்கன்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடறு. கடறு அப்படிங்கிறது வந்து காடு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, புகழேந்தி புலவரின் காலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புகழேந்தி புலவரினுடைய காலம் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டு. கிபி 12ஆம் நூற்றாண்டு. அடுத்தது இலக்கண question, most important question note பண்ணிக்கோங்க. நாளை சாப்பிட்டேன் என்பது எவ்வகை வாக்கியம்? இதில் வந்து டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸ் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா, இன்று சாப்பிட்டேன், நாளை சாப்பிட்டேன், நாளை மறுநாள் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கோட வர்றது. அப்படி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வர்றது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலவலு. விடை வந்து காலவடு. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்று தான் சாப்பிட்டேன், நாளை சாப்பிடுவேன், நாளை செல்வேன் அப்படிங்கிறது இப்போ இந்த சென்டென்ஸோட முடியறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலவலு. அடுத்தது வினா மற்றும் விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. வினா அப்படிங்கிறது வந்து 6 வகைப்படும். மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். விடை வந்து பார்த்தீங்கன்னா 8 வகைப்படும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டது. ஸோ இந்த வருஷமும் கண்டிப்பாக கேட்கலாம், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வினா வந்து 6, விடை வந்து 8 வகைப்படும். அடுத்தது எட்டாவது கேள்வி, இளவேநீர் என்ற பெரும்பொழுதிற்கான மாதங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி. சித்திரை வைகாசி. இளவேநீர் வந்து சித்திரை மாதங்களில் வந்து குறிப்பிடப்படுறாங்க. இதே வந்து பெரும்பொழுது வந்து வைகாசி மாதத்தில் குறிப்பிடுறாங்க. இதை வந்து ரெண்டு விதமாக கேட்கலாம். இளவேனில் வந்து எந்த மாதத்துக்கு உரியது அப்படின்னு கேட்பாங்க, சித்திரை. அதே மாதிரி பெரும்பொழுது எந்த மாதத்திற்கு உட்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா வைகாசி. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இதில் வந்து இளவேநீரையும் கேட்டிருக்காங்க, பெரும்பொழுதும் கேட்டிருக்காங்க. அதனால சித்திரை வைகாசி ரெண்டுமே ஆன்சர். அடுத்தது ஒன்பதாவது, எழு என்பதன் பொருள் வினையால் அணையும் பெயர் எவை? எழுவோடைய வினையால் அணையும் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எழுந்தவர். எழுந்தவர். விடை வந்து பாருங்க, எழுந்தவர். அடுத்தது 10வது, வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருளின் தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து தவறானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தல். வைத்தல் அப்படிங்கிறது தவறான விடை. அடுத்தது வந்து பொறுத்துக. பொறுத்துகளை வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது வந்து ப்ரீவியஸில் 2 இயர்ஸாக கேட்ட கொஸ்டின். பவனந்தி, அதிவீர ராம பாண்டியன், அதிவீர ராமபாண்டியன், அகத்தியன், ஔவையார். பவனந்தி வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னூல். அதிவீர ராமபாண்டியன் அப்படிங்கிறது நயனடம். அகத்தியன் வந்து அகத்தியம். ஔவையார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடவ நிகண்டோ. பிடவ நிகண்டோ. Most important question. அடுத்தது வந்து 12வது கேள்வி, இடுகுறி பொது பெயர்களில் தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. இடுகுறி பொது பெயரில் வந்து தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம். விடை வந்து தென்னை மரம். அடுத்தது 13, குளர்காடு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. குளர்காடு என்பதன் இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவகம். விடை வந்து உருவகம். அடுத்தது வந்து 14, உலகின் 8வது அதிசயம் என பாராட்டப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. கெலன் கெட்லர். விடை வந்து கெலன் கெட்லர். அடுத்தது திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் மொழி பெரிதும் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. திருக்குறளே வந்து ஆல்ரெடி நான் வந்து கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். திருக்குறளில் வந்து 7 என்கிற எண்ணிற்கு வந்து பெரிது தொடர்புள்ளது. அடுத்தது 16, நாயக்கர் மார்பில் முடிச்சூட்டி கொண்ட பெண்ணரசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாள். விடை வந்து ராணி மங்கம்மாள். யாப்பு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுதல் என்பது பொருள். யாப்பு என்பதற்கு வந்து கட்டுதல் என்பது பொருள். அடுத்தது சிலப்பதிகாரத்தை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிலப்பதிகாரத்தில் வந்து உள்ள அரங்கேற்று காதை கூறும் ஆடல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரத்தினுடைய அரங்கேற்று காதை வந்து 11. இது வந்து 8 வகையான கூத்துக்களை கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா 8 வகையான கூத்துக்களை கொண்டது. அடுத்தது 19, என்னால் பாடம் படிக்கப்பட்டது என்பதன் வாக்கியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
என்னால் பாடப்பட்டது அப்படின்னா இப்போ வந்து ஒரு சென்டென்ஸ் கொட்டேஷனில் இலக்கண கொஸ்டின் இது. என்னால் பாடப்பட்டது, என்னால் படிக்கப்பட்டது, என்னால் முடிந்தது, என்னால் செய்யப்பட்டது, இந்த மாதிரி வந்தது கொஸ்டின் டேக்கோட வந்தது அப்படின்னா அது எல்லாமே வந்து செய்பாட்டு வினை. அது எல்லாமே வந்து செய்பாட்டு வினை தான் ஆன்சர். அடுத்தது 20, திருவேங்கட அந்தாதி நூலின் ஆசிரியர் யார்? திருவேங்கட அந்தாதி நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சரியான விடை. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது மறப்பது என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மறப்பது, மறப்பது அப்படிங்கிறதுக்கு வந்து தொழிற்பெயர். மறப்பது அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் தொழிற்பெயர். இலக்கண குறிப்பு வந்து தொழிற்பெயர். அடுத்தது 22, உள்ளங்கை நெல்லிக்கனி போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற உவமை தொடருக்காக சரியான பொருளை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவு. இதுக்கு விடை வந்து தெளிவு. தெளிவு அப்படிங்கிறது வந்து சரியான விடை. அடுத்தது 23, பொருளின் அடிப்படையில் பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. கழல், பதி, போதன், மாயவன். பொருளினுடைய அடிப்படையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கழல் அப்படிங்கிறது வந்து திருவடி. கழல் அப்படிங்கிறது திருவடி. பதி, பதி அப்படிங்கிறது வந்து ஊர் பேர். போதன், போதன் அப்படிங்கிறது வந்து பிரம்மன், பிரம்மன். மாயவன் அப்படின்னா திருமால். மாயவன் அப்படின்னா திருமால். மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 24. 24 வந்து பாருங்க, குளவி, குளவி மருங்கினும் கிளவா, குளவி மருங்கினும் கிளவாதாகும் என கூறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. Most important question, repeated question friends. இது தொல்காப்பியம். விடை வந்து தொல்காப்பியம். அடுத்தது வந்து பொறுத்துக்க பாருங்க, பொருந்தாததை கண்டறியன் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளை பருவங்கள் இது வந்து ஓகேங்களா, பிள்ளை தமிழ் பருவங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வருகை 15ஆம் மாதம், காப்பு 3ஆம் மாதம், சப்பானி 9ஆம் மாதம், தாள் அப்படிங்கிறது 7ஆம் மாதம். இதில் வந்து பொருந்தாததை கண்டறிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணுமே சரியான விடை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருகை அப்படிங்கிறதுக்கு 13ஆம் மாதம் அப்படிங்கிறது வரும். இங்கே வந்து 15ஆம் மாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பான விடை. ஸோ ஆன்சர் வந்து வருகை 13ஆம் மாதம் அப்படிங்கிறது சரி. இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது 26வது கேள்வி பாருங்க. கொல்லும் குடக குவடுறுத்த தமிழியர் என்ற தொடரில் குவடு என்பதன் பொருள் என்ன? குவடு என்பதன் பொருள் வந்து மலை. அடுத்தது 27, ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் எது அப்படின்னு கேட்குறாங்க. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஜெயம் கொண்டார் அப்படிங்கிற ஒரு பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாவூர். இது மாவட்டம் எந்த மாவட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபங்குடி மாவட்டத்தில் வந்து பிறந்திருக்காரு. ஊர் பேர் கேட்டாங்கன்னா திருவாவூர், மாவட்டம் கேட்டாங்கன்னா தீபக்குடி. ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக. சேரர், பாண்டியன், சோழன். சேரர் அப்படிங்கிறது வந்து சேரர் அப்படின்னா பனம்பூ, பனம்பூ. பாண்டியன் அப்படிங்கிறது வேப்பம்பூ. சோழர் அப்படிங்கிறது அந்திப்பூ. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 29வது கேள்வி. சேர்ந்த புறவின் நிறைந்தவன், சேர்ந்த புறவின் நிறைந்தவன் திருமேனி என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்தொள்ளாயிரம். விடை வந்து Muthollayiram. Most important question friends. அடுத்தது 30வது கேள்வி. அகநானூற்றில் தலைவி தலைவனுக்கு அனுப்பிய தூது இவற்றில் எது அப்படின்னு கேட்குறாங்க. தலைவி வந்து அகநானூற்றில் வந்து தலைவி தலைவனுக்காக அனுப்பிய தூது வந்து நண்டு. விடை வந்து நண்டு. அடுத்தது 31, பாடு என்று கூறியதும் பாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பாடு என்று கூறியதும் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுகவி. அசுகவி விடை. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி இது எல்லாமே வந்து பாவலரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாளையுமே ஒன்றாக பாடியிருக்காரு. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 32, மூவகை பாவினங்களுள் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. மூவகை பாவினங்களில் விருப்பம் அப்படிங்கிறது வந்து பொருந்தாதது. அடுத்தது 33, தேம்பாவணி நூல் கீழ்கண்டவற்றுள் எதனை பற்றி கூறுகிறது? துறவரம். விடை வந்து துறவரம். ஓகேங்களா? அடுத்தது 34, ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது? அகநானூறு.
ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது பார்த்தீங்கன்னா அகநானூறு. 35. உற்றுளி உதவியும் உறும்பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என கூறுவது புறநானூறு. விடை வந்து புறநானூறு. இது வந்து ஆசிரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது, இவற்றுள் பிரமிள் என்ற பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பிரமிள் என்ற பெயரில் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமு சிவராமு. இலங்கையில் உள்ள திருக்கோணமலையில் வந்து பிறந்தவர். ஓகேங்களா? திருமு சிவராமு இலங்கையில் உள்ள திருக்கோணமலையில் வந்து பிறந்திருக்காரு. அடுத்தது 37. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலுக்காக மூவேத்தா சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. விருது பெற்ற ஆண்டு வந்து பாருங்க 2006. 2006. அடுத்தது வந்து பிரித்தெழுதுக. மத்தளம் எப்படி அப்படின்னு சொல்ல வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்த கூட்ட தளம், மத்து ப்ளஸ் தளம், மத்து கூட்டல் தளம், மதி கூட்டல் தளம். இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்து கூட்டல் தளம் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்தது 39வது கேள்வி. கல்யாஞ்சி என்பது யாருடைய வேறு பெயர்? கல்யாஞ்சி என்பது யாருடைய வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணதாசன். இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்க, வண்ணதாசனுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா எஸ் கல்யாண சுந்தரம். எஸ் கல்யாண சுந்தரம். அடுத்தது 39வது கேள்வி ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 40வது கொஸ்டின், காந்தர்வ வேதம் என்று அழைக்கப்படும் கலை எது? காந்தர்வ வேதம் என்று அழைக்கப்படும் கலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை. விடை வந்து இசை. அடுத்தது, தமிழர்களின் போர் துணையாக கொண்ட கருவிகள் முதன் முதலாக இவற்றுள் எது? முரசு. 42. தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ரகாம் பண்டிதர். இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா தென்காசி. சாம்பவர் வடகரை என்னும் சிற்றூர்ல வந்து பிறந்திருக்காரு. விசித்திர சித்தன் என்று அழைக்கப்படுபவர் பல்லவன் மன்னர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. முதலாம் மகேந்திரவர்மன் சித்திரக்கார புலி. அடுத்தது 44, சோழ நிலா என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மூவேத்தா. ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 45, யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடல் வரிகள்லேருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது எதிலிருந்து எடுக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அடுத்தது 46, பரணி இலக்கியங்களுள் தமிழில் தோன்றிய முதல் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. விடை Kalingathu Bharani. Most important question, note பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது 47, முத்தொள்ளாயிரம் எவ்வகை பாவால் இயற்றப்பட்ட நூல்? முத்தொள்ளாயிரம் எவ்வகை பாவால் இயற்றப்பட்ட நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. வெண்பா. இது வந்து புறத்திரட்டு 108 பாடல்களை வந்து கொண்டுள்ளது. இதே வந்து பழைய உரை நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய உரை நூல்களில் வந்து மேற்கோள்கள் மட்டும் 22 பாடல்களை கொண்டுள்ளது. அடுத்தது 48 லாஸ்ட் கொஸ்டின், பரணி இலக்கியங்களுள் தமிழில் தோன்றிய முதல் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. Kalingathu Bharani. Kalingathu Bharani. Most important question friends, மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து இப்போ இந்த tnpsc group 4ல் வந்து கேட்கப்படக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ இப்போது உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் வந்து ஆன்சரை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கொஸ்டின்ஸ் இப்போது, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இது யார் எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.